வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மதிமயக்கி மை முறையை பற்றி தான் நம்ம எப்படி செய்கிறது அப்படின்ற முறையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர்ற பெல் சிம்லையும் ஆல்ன்ற கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல பேர்கள் வந்து உண்டு. எல்லோரும் பார்த்தீங்க அப்படின்னா மதிமயக்கி மை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, சொக்கி மை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, ஸ்தம்பன மை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மைக்கு வந்து பல பெயர்கள் வந்து இருக்குது. இந்த மையை வந்து ஒரு நபர் மேலே வந்து பிரயோகம் படுத்துகிறோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து எது போலெல்லாம் வந்து பாதிப்பு வந்து ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மையை வந்து நீங்கள் கையில் தடவிக்கிட்டு ஒருத்தவங்க மேலே வந்து தொட்டிங்க இல்லை அப்படின்னா தடவி விட்டீங்க, அவங்க உடலில் எந்த பாகமாக இருந்தாலும் சரி தடவி விட்டுட்டீங்க அப்படின்னா உடனே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தூக்க நிலைக்கு வந்து போயிடுவாங்க. இந்த மயக்கம் போடுறது சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அது போல் வந்து போயிடுவாங்க. எவ்வளோ நேரம் வந்து இந்த மையானது ஒருத்தவங்க மேலே தடவிட்டீங்க அப்படின்னா பலன் தரும், எவ்வளோ நேரம் வந்து வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 2.5 மணி நேரம் வந்து வேலை செய்யும். ஒரு ஜாமம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. 2 மணி நேரம், ஒரு அரை மணி நேரம் இதுக்குள்ளே வந்து எந்திரிச்சிருவாங்க. 2 மணி நேரத்துலேருந்து 2.5 மணி நேரத்துக்குள்ளே வந்து பழையபடி சுயநலவுக்கு வந்து திருந்திடுவாங்க. அதற்கு இடையில வந்து யாரேனும் வந்து தண்ணி தெளித்து எழுப்புனாங்க அப்படின்னா உடனே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து எந்திரிச்சிருவாங்க. இந்த மை முறை வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கரு ஊமத்த செடியை வந்து தேர்ந்தெடுத்து வச்சுக்கோங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை இரவு அன்றைக்கு வந்து விடியற்காலம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி அந்த வேரை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வேரை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்க அப்படின்னா ஆமணக்கு எண்ணெய், ஆமணக்கு எண்ணெய் அப்படின்னா விளக்கு எண்ணெய். விளக்கெண்ணெய் வந்து தமிழ் மருந்து கடையில் கிடைக்கும், இல்லை ஒரு சில கடைகள்லேயும் வந்து கிடைக்கும். அது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சுத்தமானதாக பார்த்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கல்வத்தில் இட்டு அரைங்க. நல்லா அரைச்சிங்க அப்படின்னா அந்த எதுவுமே வந்து இருக்கக்கூடாது. அந்த வேறு துகள்களோ இல்லை அந்த பட்டையோ வந்து எதுவுமே வந்து இருக்கக்கூடாது. ஒரு நல்ல ஒரு மை பக்குவத்துக்கு வந்து வந்துடணும். நல்லா வந்து ரொம்ப வந்து சாஃப்டாக வந்து ஆயிடணும். அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வெயிலில் வந்து ஒரு 2 நாள் வந்து காய வச்சுருங்க. கரெக்டாக ஒரு அமாவாசை இன்றைக்கி பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்து ஒரு 2 நாள் வந்து காய வச்சிட்டிங்க அப்படின்னா அதற்கடுத்து 3வது நாள் வந்து அர்த்தர் புனுகு வந்து கூட வந்து சேர்த்துக்குங்க. இதை வந்து நான் இடையில வந்து சொல்ல மறந்துட்டேன். அந்த காய வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து இதெல்லாம் போட்டு மை பக்குவத்துக்கு வந்து அரைச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா அது கூட வந்து அர்த்தரும் புனுகும் வந்து சேர்த்துக்கங்க. கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா கோரோசனையும் வந்து சேர்த்துக்கலாம், இருந்தால் அப்படின்னா சேர்த்துக்கலாம். அதற்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 நாள் கழித்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட பூஜை அறையில் வந்து வச்சு இந்த மையை வந்து திறந்து வைங்க. அதை பார்த்திங்க அப்படின்னா ஒரு செப்பு டப்பாவில் வந்து வைங்க. செப்பு டப்பா வந்து வாங்கி வச்சுருங்க. அதற்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மையை வந்து திறந்து வச்சு அதற்கு வந்து வெத்தலை பாக்கு பூ பழம் தேங்காய் இதெல்லாம் வந்து தீப ஆராதனை எல்லாம் வந்து காட்டின பிறகு பார்த்திங்க அப்படின்னா மந்திரம் வந்து ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்குறேன். இந்த மந்திரத்தை பார்த்திங்க அப்படின்னா 10,008 முறை வந்து சொல்லணும். அதே போல் வந்து ஐங்கோல தைலம் வந்து இருந்தது அப்படின்னா இந்த மந்திர எண்ணிக்கை வந்து உரு வந்து கொடுக்க வேண்டியதில்லை, நேரடியாகவே வந்து பிரயோகம் வந்து பண்ணலாம். ஐங்கோல தைலம் பார்த்திங்க அப்படின்னா எல்லாருக்கும் வந்து கிடைக்காது.
அப்படி யாருக்கேனும் கிடச்சிது அப்படின்னா மந்திர எண்ணிக்கை உருவெல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. நேரடியாக அந்த மை தயார் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அது கூட வந்து இந்த ஐங்கோல தைலத்தையும் விட்டு ஒன்றா வந்து கல்வத்திலிட்டு அரைச்சி அதை வந்து நேரடியாகவே வந்து பிரயோகம் வந்து பண்ணலாம். இதை வந்து நீங்கள் யார் மேலே வந்து தடவுனாலும் சரி, அவங்க பார்த்தீங்க அப்படின்னா மயக்கம் வந்து போட்டுருவாங்க. இதை பார்த்தீங்க அப்படின்னா தவறான வழிக்கு யாரும் வந்து பயன் வந்து படுத்தாதீங்க. நான் வந்து இது போல் வந்து சுவடிகள்லாம் இருக்குது அப்படின்றத வந்து நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா இது வந்து சுவடிகளில் இருக்கக்கூடிய முறைகள் வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு தான் வந்து இருக்கும். அதுக்கடுத்து நாளாக ஆக பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு மூலியத்தில் வந்து அழிஞ்சு போயிடும். அது பார்த்தீங்க அப்படின்னா செல்லரைச்சி வந்து அழிஞ்சு போயிடும். அதனால் வந்து இது போல் முறைகள்லாம் வந்து இருக்குது அப்படின்றத வந்து நான் வந்து சொல்கிறேன். இதை வந்து யாரும் வந்து தவறான வழிக்கு வந்து பயன்படுத்திக்காதீங்க. அதே போல் இது போல் இருக்குது அப்படின்ற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.